இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல. பரணி நட்சத்திரம்னா நீங்கள் மேச ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். பட் இங்கே நம்ம நட்சத்திர பலன் முழுக்க முழுக்க நட்சத்திர பலன் மட்டுமே பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் வேணுங்கிறவங்க நீங்கள் என்னுடைய அபிராமி சேகரில் போய் பாருங்கள். இங்கே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல ஞாபகம் வச்சுங்க, பரணின்னா நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் நீங்கள் பிறந்தவங்க. அப்படி பார்க்குற போது இந்த 2026இல் பெரிய கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு போகிறார். இந்த 2026 கடைசியில் நவம்பரில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இது இல்லாமல் சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். ஆக 4 முக்கியமான கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதன் அடிப்படையில் தான் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுதுங்கிறத பார்க்குறோம். பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் ஏதோ இன்னொரு தீமையும் நமக்கு செய்யும். ஆக எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் தீமையை செய்யக்கூடிய கிரகங்கள் தான். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு பாதகத்தை செய்யும். இப்படி தான் நம்ம மனித வாழ்க்கையில் கிரகங்கள் நம்ம மேலே ஆளுமை பண்ணிகிட்ருக்கு. இப்போ இந்த 2026இல் உங்களுக்கு எப்படி இருக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குன்னு பார்க்குறோம். முதல்ல இந்த வருஷத்தில் உங்களுக்கான பொருளாதார நிலைகள் ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மணி ரொட்டேஷன், குறிப்பாக யாருடைய பணத்தையாவது நீங்கள் கையில் வச்சு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது பணம் வந்துட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள், மணி ரொட்டேஷன் இருப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்குது. இதெல்லாம் எது வரைக்கும் இருக்குன்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் ரொம்ப மணி ஃப்ளோ உங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பேச்சின் மூலமாக தொழில் பண்ணுறீங்க அல்லது பேச்சையே நான் தொழிலாக வச்சுருக்கேன், மூச்சாக வச்சுருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும்.
எல்லாற்றுவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் குரு பகவான் கடகராசிக்கு வந்துடுவார். ஆக கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறதுக்குள்ளே நாம் எவ்வளோ தூரத்துக்கு மூவ் ஆகணுமோ லைஃப்பில் மூவ் ஆகணும். பெரிய லெவலில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் நடக்காதான்னா இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் எஃபர்ட் எடுங்க. ஒரு விஷயத்தோட ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு ஜூனுக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த காலங்களில் நீங்கள் நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, நிறைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லா விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கு யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுக்கும். அது இல்லாமல் லைஃப்பில் நீங்கள் யாரையாவது நம்பி இருக்கீங்க, யாரெல்லாம் நம்பிக்கைக்குரியவங்களாக நினைக்கிறீங்க, அவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே நிறைய உண்டு. மற்றவங்களுடைய அட்வைஸ் யாரும் சொன்னாங்கன்னா பொறுமையாக கேளுங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்காம அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா இந்த ஜூன் வரைக்கும் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் அனுகிரகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. இது அத்தனையும் இந்த ஜூன் வரைக்கும் 2026 வரைக்கும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக வீட்டில் ஏதாவது சிறு தொழில் அல்லது சுயதொழில், நீங்கள் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பண்ணுறீங்க அல்லது இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது இப்போ எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்குது, அதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு ஜூன் வரைக்கும் நல்ல பெனிஃபிட், உங்களுடைய பிஸ்னஸில் லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இல்லையான்னா தொழிலில் சின்ன சின்ன தகராறு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வந்து வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ மாற்றத்திற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டுமல்ல, ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் லைஃப்பில் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. இந்த ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் ஏதாவது அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது பெரிய லெவலில் அப்ராடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு அல்லது ஆப்பர்ச்சுனிட்டி பெரிய லெவலில் இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பிரதானமாக பார்க்குறோம். ஸோ உங்கள் சர்வீஸ் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருங்க, கவர்மெண்ட்டில் இருங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுங்கள், எதில் வேணாலும் இருங்க. நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும். இந்த வருஷம் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுடைய கரியரை வந்து ப்ராப்ளம் இல்லாமல் போகும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஜாப் இல்லாமல் இருக்காது. ஸோ ஏதாவது ஒரு வேலை, ஒருவேளை நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்தால் கூட பெட்டர் ஜாபுக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே சமயத்தில் வேலையில் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம்தான் யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ உங்களுடைய ஹையர் அஃபீஷியல் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அவங்களுடைய ஹெல்ப்போ உங்களுக்கு கோஆப்ரேஷனோ பெரிய லெவலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால் உங்களுடைய சர்வீஸில் யாரையும் பெருசாக பேஸ் பண்ணி இருக்காதீங்க, நீங்களே எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்படின்னால் மட்டும்தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க பண்ணுங்கள். கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். அல்லது வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையுமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அது இல்லாமல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குறிப்பாக நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்தராக நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அல்லது சிட்டிசன்ஷிப்புக்கு அல்லது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வருஷத்தில் உங்களுக்கு எதிர்பாராத அடிக்கடி பயணம், அந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு குறிப்பாக ஜூன் வரைக்கும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய பயணம் ட்ராவல் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வருமானம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மணி ரொட்டேஷன் ஜூன் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குன்னு. அதுக்கப்புறம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, அல்லது மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு, அல்லது மாசாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த காலகட்டங்களில் ஜூனுக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தில் ஓரளவுக்கு மகசூல் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
அதுலேயும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை லவ் அஃபயர் இருந்தாலும் உங்களுக்கு லவ் சக்ஸஸால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் இறுதியில் ஓரளவுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் வாழ்க்கையில் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்துக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் மெயினாக நீங்கள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், மற்றவங்க சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் வந்து ஸ்பெக்குலேஷன் துறையில் இருக்கீங்க, யூக வணிகங்களில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த வருஷம் இருக்குது. பரவாயில்லாமல் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்கி லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அது இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை ஒரு பக்கம் ஏற்றம் மிகுந்ததாக இருக்குது. குறிப்பாக ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் நிறையா இருக்குது. ஸோ பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் எங்கெல்லாம் சிவனோடு கூடிய அம்பாளுடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள், பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்காரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தாயாரை அடிக்கடி வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.